Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jackiesekar. இந்த எபிசோட் சமுத்திரக்கனியுடைய தொண்டன் திரைப்படத்தினுடைய video விமர்சனம். சமுத்திரக்கனியினுடைய 11வது திரைப்படம். சமுத்திரக்கனி அப்படின்னா நல்லவர் அப்படின்ற ஒரு டேக்லைனில் அவர் வந்து பல மாதங்கள் ஆகின்றது. என்ன பிரச்சனைனா பேர் எடுக்கிறது பிரச்சனையே இல்லை, அந்த பேரை காப்பாற்றுறோம் பாருங்கள், அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. ரைட், அது அவருடைய பிரச்சனை. ரைட், படம் எப்படி இருக்குது அதை பார்ப்போம் முதல்ல. தொண்டன் அப்படின்னா யார் அப்படின்னா சக மனிதனுக்கான பிரச்சனையை அப்படியே பார்த்துட்டு போகாமல் அந்த பிரச்சனைகளை இறங்கி அவனுக்கு உதவி செய்கிறவன் தான் தொண்டன். இதுதான் இந்த திரைப்படத்தினுடைய டேக்லைன். இந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டில் கூட என்ன சொன்னார்னா, பாலா இப்போ கல்லூரி விழாக்கள்லாம் பேசுகிறதுக்கு வந்து கூப்பிட்டா வந்து வேறு எந்த நடிகரும் கேட்க மாட்றாங்க, சமுத்திரக்கனி தான் கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு பேசினாங்க. பட் சமுத்திரக்கனி மேலே வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் மக்கள்கிட்ட இருக்குது. அதாவது பிஎன்சி அந்த மாதிரி உழைப்பாளர் வர்க்கம் இந்த மாதிரி மக்கள்கிட்ட என்னன்னா, இந்த ஆள் சொன்னா நியாயமாக சொல்லுவாங்க, நியாயமாக பேசுவாங்க அப்படின்ற ஒரு பெயரை அவர் எடுத்திருக்கின்றார். ஸோ அப்பா திரைப்படம் வந்து சினிமா விமர்சகர்லாம் பார்க்கும்போது என்ன படம் எடுத்து வச்சுருக்காரு இவரு அப்படின்னு தான் அதை பார்த்தாங்க. ஆனால் பிஎன்சி ஏல விட்டுருங்க, பிஎன்சி கேட்டகரியில் வந்து அந்த படம் வந்து செம்மையாக போச்சு. இந்த இங்கே வந்து ஏ கிடையாது, பி கிடையாது, சி கிடையாது, எப்படி ஜாதியெல்லாம் வந்து இருக்குதோ அதே மாதிரி ஏபிசின்ற கேட்டகரி இருக்குது சினிமா ரசிகர்கள் மத்தியில். அதெல்லாம் என்னால் புரிய வச்சுக்கலாம் இருக்க முடியாது. ரைட், இந்த பிஎன்சியில் இந்த திரைப்படத்தை வந்து கொண்டாடி மகிழ்ந்தாங்க அப்பாவை. ஏன்னா குடும்பம் குடும்பமாக தேட்டருக்கு போய் காமிச்சாங்க. இத்தனைங்க வந்து அந்த படம் வந்து லோ பட்ஜெட் படம், பெரிய சுவாரஸ்யமான திரைக்கதை அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. வாழ்வியல் சிக்கல்களை, பசங்களுடைய பிரச்சனைகளை, எஜுகேஷனை பேசின ஒரு திரைப்படம். அவ்வளோ கூட்டம் ஃபேமிலியாக போய் பார்த்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஏ சென்டர் சினிமா நிறைய உலக சினிமாக்கள்லாம் பார்த்தவங்க போனவங்க வந்தவங்கன்னா அந்த படத்தை வந்து ஒரு விமர்சனமாக என்ன பிரச்சார நெடியில் படத்தை எடுத்து வச்சுருக்காரு உட்கார முடியல அப்படிலாம் பேசலாம். ஆனால் பிஎன்சி கேட்டகரியில் நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். அதை விட சமுத்திரக்கனியினுடைய அந்த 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 என்ன சொல்கிறது, ஹிட் the கோல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடமே வந்து பிஎன்சி தான். அந்த மக்களுடைய பிரச்சனைகளை அவங்களுடைய ஒருவராக பேசுவது தான் சமுத்திரக்கனியுடைய வெற்றி. ரைட், தொண்டன் திரைப்படத்தினுடைய கதை என்ன? சமுத்திரக்கனி வந்து ஒரு 108 அது மாதிரியான உயிர் அப்படின்ற ஒரு ஆம்புலன்ஸுடைய ஒரு டிரைவரு. அவரும் கஞ்சா கருப்பு இருக்கிறாங்க. அவருக்கு எங்கே வந்து பிரச்சனைகள் ஆக்சிடென்ட் ஆனாலும் அங்கே போய் அந்த உயிரை காப்பாற்றுறது தான் அவருடைய வேலை. ஸோ இது வந்து அவர் மிலிட்ரியில் இருந்திருக்காரு. ஆனால் வந்து அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, சரியான நேரத்துக்கு வந்து வண்டி வந்திருந்தால் அம்மாவை காப்பாற்றிக்கலான்றனால முதல்ல வந்து இங்கே வந்து நம்மளுடைய சேவையை செய்வோம், அப்புறமேட்டா எல்லையை காப்பாற்றுவோம் அப்படின்ட்டு அவர் வந்து வேலை ரிசைன்மெண்ட்டை வந்து அவர் அங்கே பண்ணிகிட்ருக்காரு. நடுவு அவருக்கு வந்து சுனைனா மீது காதல் வருகின்றது, நிறைய பிரச்சனைகளை சந்திக்கின்றார். இவர் நல்லவனாக இருந்தாலே பிரச்சனை தானே, நல்லவனாக இருந்தாலே பிரச்சனை தான். அவனை நல்லது செய்யவே விட மாட்டானுங்க, போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பானுங்க. ஏன்னா இவனுக்கு ஒரு ஊண்டிங், நாமெல்லாம் யோகியம் இல்லாமல் இவன் மட்டும் எப்படி நல்லவனாக இருக்கலாம் அப்படின்றதுனால அவனை போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி டார்ச்சர்கள்லாம் சமுத்திரக்கனி சந்திக்கிறார். அதுலேருந்து அவர் வெளியே வந்தாரா இல்லையா அப்படின்றதான் இந்த திரைப்படத்துடைய கதை.
108 வந்து தம்பி பாலா, என்னோட தம்பி பாலா டாக்டர், அவன் ஒர்க் பண்ணியிருக்கான். அதாவது சாதாரணமாலாம் அங்கே போய் உட்காந்து தூங்கிடலாம் முடியாது, கால் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்ககிட்ட இருந்து பதட்டம் இல்லாமல் அந்த கால் அட்ரஸ்லாம் கேட்டு அதுக்காக அனுப்பிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு ரெவல்யூஷனை உருவாக்குன ஒரு விஷயம் இந்த 108. இது வந்து ஆந்திராவில் ஆரம்பித்து அப்புறம் அப்புறம் அப்படி அப்படி அப்படியே பல்கி பெருகி இது இன்றைக்கி வந்து இந்தியா ஃபுல்லும் வந்து இதை வந்து நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, I think so. But இந்த 108 சுவாரஸ்யங்கள் நிறைய. இதில் வந்து ஒரு சின்ன பார்ட்டை மட்டும் எடுத்து சமுத்திரகனி இதில் படத்தில் வச்சுருக்கிறாரு. இதை பற்றி பேசினா நிறைய பேசிட்டு போகலாம். அப்புறம் இதில் சமுத்திரகனி வந்து அவருடைய பெஸ்ட்டை வந்து அவர் கொடுத்தாரு. ஏன்னா அதாவது காதல் சீனில் கூட வந்து அவர் வந்து கொஞ்சம் ரொம்பலாம் போகாமல் அது கொஞ்சம் ரொம்ப நான் ரொம்ப டீசென்ட் அப்படின்ற மாதிரி தான் அந்த படத்துலையும் அவர் நடிச்சிருக்கிறாரு. அதன் பிறகு வந்து விக்ராந்த் ரொம்ப என்ன சொல்கிறது, அவருக்கு வந்து ஒரு நிறைய போராட்டமுள்ள ஒரு நடிகர். இந்த படத்தில் அவருக்கு வந்து ஒரு பெஸ்ட்டை கொடுத்துருக்காருன்னு சொல்ல முடியும். சில காட்சிகளை நிஜமாலுமே உணர்ச்சிபூர்வமாக நடித்திருக்கின்றார். அதன் பிறகு ரொம்ப நாள் கழித்து கஞ்சா கருப்பு வர்ற scenes லாம் வந்து நல்லாவே இருக்குது. அதேமாரி சூரி தம்பிராமையா வர்ற அந்த கிளைமேக்ஸ்க்கு முன்னாடியான scenes லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. கரணம் தப்பினால் மரணம் அப்படின்ற மாதிரி இந்த படம் கொஞ்சம் நகர்ந்தாலும் அது வந்து பிரச்சார நடிவுள்ள ஒரு திரைப்படமாக மாறிடும் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் போயும் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த படத்தை பண்ணியிருக்கிறது தான் சமுத்திரக்கனுடைய வெற்றின்னு நினைக்கிறேன். ஆனால் சில இடங்களில் பிரச்சார நடி கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கின்றது. எல்லாத்த விட போன அப்பா திரைப்படத்தில் கூட நான் வந்து வன்மையாக கண்டித்த ஒரு விஷயம் என்னென்னா, அவர் வந்து பிரசவத்தை வந்து வீட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்றது தான் அவருடைய அவர் வந்து வச்சுருக்கிற கருத்து. அந்த கேரக்டருக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பார். பொண்டாட்டி வந்து பிரசவம் அது ஹாஸ்பிட்டலுக்கு போய் பண்ணுறப்ப அவர் வந்து இல்லை வீட்டிலே பண்ணுறது தான் சரியான முறை அப்படின்ற மாதிரி அதை வந்து அதில் வந்து புகுத்திருந்தார். அது நிச்சயமாக தவறான முறை. அதை வந்து நிச்சயமாக வந்து உயிரிழப்புகள் நிறைய ஏற்படுற ஒரு விஷயம். இந்த படத்துலையும் வந்து என்ன பண்ணார், இந்த ஜல்லிக்கட்டுன்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் வச்சார். நாட்டு மாடுகள் வளர்ச்சின்னா அதில் வந்து நிறைய இழப்புகள் நம்ம சந்திச்சு தான் வரணும். 89 மாடு இருந்ததுன்னா டைனோசர் கூட தான் இதே பூமியில் இருந்தது. அதெல்லாம் வந்து ஒரு காலப்போக்கில் அழிஞ்சு போச்சு. இன்னும் 10,000 வருஷத்தில் 10,000 கோடி 10,000 வருஷத்தில் வந்து மனித இனம் கூட தான் இந்த பூமியிலேருந்து அழிஞ்சு போயிடுது. அது வந்து மாற்றம் என்பது மாறாத ஒன்று. அதை தன்னை அப்படி தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ இதில் வந்து ஜல்லிக்கட்டை வந்து இவ்வளோ மாடுகள் இருக்குது, அப்படி போயிட்டுருக்கு, அதெல்லாம் நம்ம விட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேசியிருக்கிறாரு. அது சிங்கிள் ஷாட்டாக பேசியிருக்காரு, கஷ்டப்பட்டு தான் பேசியிருக்காரு. அதெல்லாம் ஓகே, நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ஜல்லிக்கட்டுன்றது வந்து அதுக்கு வந்து தமிழ் சமூகம் வந்து எழுந்ததே வந்து என்னை பொறுத்தவரையிலையும் அது வந்து பெரிய தேவையில்லாத விஷயம் தான். ஆனால் இதுக்காவது நீங்கள் எழுந்தீங்களேடா அப்படின்றதான் நம்ம அதில் வந்து சந்தோஷப்பட்ட விஷயம். ஆனால் இந்த ஜல்லிக்கட்டுக்காக போராடி அதுக்கப்புறம் இந்த ஜல்லிக்கட்டுனால உயிரிழப்புகள் எத்தனையோ இருந்தது, அதை நம்ம இன்னும் பேசவே இல்லை. ஜல்லிக்கட்டு வேணும்னு சொல்லி அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு நடத்தி அந்த ஜல்லிக்கட்டு மூலமாக 20க்கும் மேற்பட்ட உயிர்கள் பலி போயிருக்கு. ஆனால் நம்ம அதை பற்றி நம்ம இது வரையிலும் பேசுனதே கிடையாது. ஸோ இதை வந்து அவர் வந்து இந்த ஒரு விஷயத்தையும் அந்த மாதிரி மாடுகளுடைய பெருமைகளை அவர் பேசியிருக்கிறாரு. Okay, it's gold. அது அவருடைய தனிப்பட்ட கருத்தை அவருடைய கதையில் வரும் நாயகன் மூலமாக அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு இயக்குனருடைய எல்லா கருத்திலும் நம்ம முரண்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ரைட், விடுங்க.
அப்புறம் இதில் வந்து நிறைய scenes வந்து ரொம்ப லவ்வபுளாக, அதாவது சமூகத்துக்கு மிக முக்கியமான சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அதெல்லாம் பாராட்டியாகணும். மிக முக்கியமாக பெண்கள் மீது ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து உனக்கு பிடிக்குது அப்படின்னா அது மூஞ்சில் வந்து ஆசிட் அடிக்கிறீங்களேடா, அது எப்படிரா? ஒரு பொண்ணு பிடிக்கலன்னா அவளுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும், சொந்த இடத்துல ஒருத்தன் வந்து தான் கூட வந்து ஒருத்தன் ஃப்ரெண்டாக ஒருத்தன் பழகி தங்கச்சி வந்து லவ் பண்ணாலும் லபோதிபெல்லாம் கத்தாமல் அந்த விஷயத்தை அணுகிற அந்த முறை இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த சவுகம் தோப்பில் வந்து சொல்கிற அந்த அட்வைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. இன்றைய இளைஞர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது ஒருத்தவன் கொஞ்சம் திருந்தினா கூட இந்த தொண்டன் திரைப்படத்திற்கான வெற்றியாக நான் அதை வந்து பார்க்குறேன். ஏன்னா இந்த விஷயத்தை எடுத்து சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது. இது பிரசார நெடியுள்ள படமாக இருக்கட்டும், ஆனால் இந்த விஷயத்தை இந்த திரைப்படம் பேசுகின்றது. ஸோ அதற்காக வேணும் இந்த படத்தை நான் வந்து கொண்டாடுறேன்னு சொல்லுவேன். இதில் வந்து அந்த லவ் அட்வைஸ் சீன் வந்து அவ்வளோ வந்து பக்காவாக வந்து புரிகிற மாதிரி, குழந்தை அதாவது கிளிப்புள்ளைக்கும் புரிகிற மாதிரி, அவர் பொண்ணு பிடிக்கணும் பிடிக்கிற மாதிரி நான் நடந்துக்கணும்டா அப்படின்ற அந்த அட்வைஸ் வந்து படத்திற்கு மிகப்பெரிய பலம், ஆசம் சீன் சொல்லுவேன். விக்ராந்த் வந்து ஒரு இலக்கில்லாத ஒரு மனிதனாக இருந்தால் அவனை வந்து ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவராக மாற்றி அவனை வந்து வண்டியில் அனுப்பிச்சிருக்கிறப்போ ஒரு குழந்தை ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், பார்த்ததுமே பதறுவோம். ஏன்னா அதெல்லாம் வந்து உண்மை. ஏன்னா திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் பார்க்குறப்ப நம்மளை அது ஒரு குழந்தை துடிக்கிறப்ப அந்த குழந்தை தூக்கி வண்டியில் தூக்கி போயிட்டு போகிறப்ப அது கன்னத்தில் அவன் வந்து பதறிட்டு இருக்கிறப்ப கன்னத்தில் அது கை வைக்கும். நிஜமாலுமே எனக்கு கண்ணில் வந்து தண்ணி வந்து, அதாவது வந்து ஒரு உணர்ச்சிகரமான ஒரு சீன் அது, அது அப்படியான ஒரு சீன் அது. அந்த மாதிரி நிறைய அந்த கூஸ் பம்ப்ஸ் scenes வந்து படத்தில் நிறையவே இருக்குது. ஒருவேளை வந்து அதை வந்து படத்தை ஒன்றி ஒன்றி பார்க்கும்பொழுது அந்த ஃபீலை நீங்கள் வந்து அடைவீங்கன்றதில் வந்து நான் வந்து உறுதியாக சொல்ல முடியும். அதே மாதிரி வந்து இந்த சமுத்திரக்கனியுடைய தங்கையை வந்து கன்னத்தில் வந்து ரத்தமாக இருக்கும், அப்போ காட்டன் கொடுத்து தொடச்சிக்காங்க அப்படின்றவார். அந்த பொண்ணு பார்த்துட்டு இருப்பாள். அந்த சீன் வந்து அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. பொண்ணு கேட்குற சீன், அந்த சீனே வந்து ஒரு 5 நிமிஷம் சீனு, அந்த 5 நிமிஷம் சீனு வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் சினிமாத்தனமாக இருந்தாலும் கூட ரசிக்க வைக்கிற மாதிரி இருந்தது அந்த பொண்ணு பார்க்குற சீனு. இந்த பொண்ணுங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு போகும்பொழுது போலீஸ் சைட்லேயும் வந்து இவர் வந்து ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காரு. ஏய் அதெல்லாம் விட்டுடு, ஏன்னா பசங்க இப்போ தான் வந்து துளிர்த்து எழுந்துருக்கிறாங்க, ஏன்னா போலீஸ் ஒட்டுமொத்த போலீஸும் வந்து கெட்டவங்க கிடையாது, அவங்கக்கிட்டையும் நல்லவங்க இருக்கிறாங்கன்ற மாதிரியான சீன் அது. பசங்களை வந்து எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்க அப்படியே விட்டுருங்க, இப்போ அப்போ தான் இவனுங்களும் அரசியல்வாதிகளும் அடங்குவானுங்கன்ற சீனாக இருக்கட்டும். ஏம்பா நாங்கள் இருக்கிறது நீங்கள் 7.5 கோடி பேர் இருக்கீங்க, நாங்கள் 86,000 பேர் தான் இருக்கிறோம், எல்லா இடத்துக்கும் நாங்கள் வந்துட முடியாது, ஸோ உங்களுடைய பிரச்சனையை நீங்களே தீர்த்துக்கங்க அப்படின்ற அவங்க சைடான பிரச்சனைகளையும் சொல்கிற அந்த விஷயத்தில் ரொம்ப, அதாவது அவங்க போலீஸ்னால் கெட்டவங்க கிடையாது, அங்கேயும் வந்து நிறைய நல்லவர் இருக்கலாம், அதனால தான் நம்மளாம் வந்து பாதுகாப்பாக இருக்கின்ற ஒரு விஷயத்தையும் சமுத்திரக்கனி திரைப்படத்தின் மூலமாக வெளிப்படுத்தி அமைக்க அவருக்கு வந்து Jackie Cinemas சார்பாக ஒரு பொக்கே கொடுக்கலாம்பா நிச்சயமாக. ஸோ இந்த படத்தில் ப்ளஸ் எல்லாம் பார்த்தோம், இந்த படத்தில் மைனஸ் இப்போ பார்க்க போகிறோம். இந்த படத்தில் மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனைனாவுக்கும் இவருக்குமான அந்த காதல் உருவாகிற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் இன்னும் பெட்டராக யோசிச்சிருக்கலாம். பேய் மாதிரி ஓடுதுன்றாங்க, யாராவது வந்து நைட்டு அந்த மாதிரி அனுப்பிச்சி வைப்பாங்களா, அதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்து பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் லாஜிக்கலாக பண்ணியிருந்தால் இந்த படம் வந்து இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கும். அது ஒரு டீச்சரே நைட்டு வந்து இப்படி பார்க்கறதுக்காக வந்து இப்படி ஓடுறது வர்றதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓவர் தான்.
ஆம்புலன்ஸ் வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க. ஆம்புலன்ஸும் இவங்ககிட்ட கிடையாது. இவங்க வந்து ஒரு கொட்டாயில் வச்சு ஆம்புலன்ஸ் இயக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆம்புலன்ஸ் எட்டுன்னு வந்து நிறுத்தி ஆளை போட்டு அடுத்த செகண்ட் உங்களுக்கு ஃபோன் வந்துடும். அப்போ அதுக்கு முன்னாடிலாம் ஃபோனே வரலையா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், ஏன்னா கதைன்றதுனால அப்படி போயிட்டுருக்கு. இன்னொன்று, இவங்க வந்து இந்த நெய்வேலின்ற ஒரு விஷயத்தை இவருக்கு வந்து அந்த இடம் வந்து நான் நம்ம கடலூர் டிஸ்ட்ரிக்ட்னா நெய்வேலி வந்து நமக்கு தெரியும். பகல்லே ஒரு 10 பேரை பார்க்க முடியாது, நைட்டு சுத்தமாகவே பார்க்க முடியாது. அந்த மாதிரி வந்து ரொம்ப அவ்வளோ ஏக்கர் கணக்கான ஒரு நாகரிகம் அது. அதில் வந்து இவர் வந்து அழகாக எல்லாத்துக்கும் ஷூட்டிங் எடுத்துக்கிறாரு, எந்த பிரச்சனையும் கிடையாது. வண்டி சேசிங் கீசிங் எல்லாம் நெய்வேலி தான். பக்கமான ரோடு, அழகான நேர்கோடான ரோடுகள். ஏதோ செம்பட்டின்னு ஒரு ஊர், அதில் தான் இவர் வந்து அந்த பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறார். ஆனால் எடுத்தது ஃபுல்லாக நெய்வேலியில் தான் எடுத்து வச்சுருக்காரு. ஏன்னா வந்து எல்லா ரோடும் என்னடா டேய் என்ன நம்ம ஊர் கிராமம்லாம் இவ்வளோ பளிச்சுன்னு பக்காவாக இருக்குன்ற மாதிரியான ஒரு ஃபீலை அது கொடுக்குது. அது வந்து நம்மளுக்கு வந்து சிலது ஒட்டலைன்னா கூட ரைட்டு, என்ன பண்ணுறது, ஷூட்டிங் எடுக்கிறது ஈஸியான இடமா இருக்குது. ஸோ அதனால் வந்து அது நெய்வேலி வந்து ஓகே. ஸோ இந்த திரைப்படத்தினுடைய ஒளிப்பதிவை எம் ரிச்சர்ட் நாதன் அண்ட் ஏகாம்பரம் பண்ணியிருக்காங்க. ஏகாம்பரம் ஒரு சீன் கூட இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. அதானே அதானே அப்படின்னு சொல்கிறாரு. அதன் பிறகு இந்த திரைப்படத்தினுடைய மியூசிக் ஜஸ்டின் பிரபாகரன். ஜஸ்டின் பிரபாகரன் கிட்ட வந்து இந்த படத்தில் நிறைய எதிர்பார்த்தேன். ஏன்னா என்னுடைய ஆல் டைம் ஃபேவரட் அவருடைய எப்போ வருவாரோ ஒரு நாள் கூத்துல சான்ஸே கிடையாது. அது மாதிரி ஏதாவது ஒரு ஆல்பம் இந்த படத்தில் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் எல்லாமே உணர்ச்சி வசப்பட்டு பாடுற பாடல்களாக இருக்கின்றது. ஒரே ஒரு அம்மா சாங், அதை சுரேனாவுடைய ஹாஸ்பிட்டலைஸ்டு இருக்கிறம்போது இருக்கிற அந்த சாங் வந்து டச்சிங்காக இருந்தது. அந்த சாங் நல்லா இருந்தது. Background score also good. திரைப்படத்தோட எடிட்டர் AL Ramesh இந்த படம் வந்து பிரச்சார ரெடியை நோக்கி போயிடாத அளவுக்கு ஓரளவுக்கு வந்து நிறைய ஷார்ட்ஸ் கட் பண்ணியிருக்காங்க. மிக முக்கியமாக ஆம்புலன்ஸ் வந்து துரத்துற அந்த scenes லாம் வந்து it's good அப்படின்னு சொல்ல முடியும். நிச்சயமாக இந்த திரைப்படம் வந்து பிரசார நெடி அதிகம் உள்ள திரைப்படம் என்பதில் வந்து மாற்று கருத்தில்லை. ஆனாலும் scenes மூலமாக இந்த திரைப்படத்தினுடைய அந்த கண்டென்ட்டை வந்து பொதுமக்கள்கிட்ட போய் சேர்க்கணுன்ற அந்த சமுத்திரக்கனுடைய உழைப்புக்கு நாம் தலை வணங்குகின்றோம். அதே மாதிரி இந்த படத்தை பிஎன்சி மக்கள் கொண்டாடி மகிழ்வார்கள். ஏன்னா இவங்க எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுவான், எல்லா தப்பையும் பண்ணுவான். ஏ சென்டரில் பிஎன்சியில் சில விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அவங்க ஏற்றுக்குவாங்க. இன்னொன்று, அவங்களுக்கு சில விஷயங்களை சொல்லியே ஆகணும், எப்படி நடந்துக்கணும் போகணும். ஏன்னா இன்னமும் வந்து ஒரு பொண்ணு பிடிக்கலன்னா அந்த பொண்ணை வந்து தொடர்ந்து வன்முறைக்கு உள்ளாக்குறது தான் இன்னமும் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இன்னும் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப போல்டாக அவர் சொன்ன வகையில் இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவுடைய ஒரு முக்கியமான திரைப்படம் என்பதில் வந்து மாற்று கருத்தில்லை. தொண்டன் திரைப்படத்திற்கு Jackie Cinemas அளிக்கக்கூடிய மதிப்பெண் 5க்கு 3. இந்த திரைப்படம் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம் என்ற கேட்டகரியில் Jackie Cinemas பரிந்துரைக்கின்றது. மீண்டும் வேறொரு திரைப்படத்தினுடைய video விமர்சனத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதற்கு முன்பாக இந்த தளத்தை subscribe பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு திரைப்பட video விமர்சனம் மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் jackiesekar. நன்றி, வணக்கம். தொண்டன் மென்மேலும் வெற்றிகளை பெற்று மகிழ். தொண்டன் திரைப்படம் ஸோ தொண்டன் திரைப்படத்திற்கு Jackie Cinemas அளிக்கக்கூடிய மதிப்பெண் 5க்கு 3. இந்த திரைப்படம் தொண்டன் அப்படின்னா என்ன? தொண்டன்றது வந்து ஒரு சமக மனுஷன் வந்து அடிபட்டு கிடக்கிறான், இல்லை அவனுக்கு ஒரு பிரச்சனைனா அதை போய் உதவுறது தான் ஒரு தொண்டன் அப்படின்னா, அதாவது சக மனிதனுக்கான பிரச்சனைகளை தொண்டன் அப்படின்னா என்ன? தொண்டன்னா சக மனிதனுக்கான பிரச்சனையை தன் தோள் கொண்டு அதை வந்து இந்த தொண்டன் திரைப்படத்தினுடைய கதை என்ன? சமுத்திரக்கனி வந்து ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர். உயிர் எங்கே வந்து துடிச்சிட்டு இருந்தாலும் அந்த உயிர் எப்பேற்பட்ட உயிராக இருந்தாலும் அதை காப்பாற்றுறது தான் அவருடைய கதை, அவருடைய வேலை.